நான்கு நண்பர்கள். முன்னொரு காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு ஆமை, ஒரு மான்கன்று, ஒரு காகம் மற்றும் ஒரு எலி ஆகிய நான்கு நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் மிகவும் பிரியமாக இருந்தனர். ஒருநாள் மான் உணவு தேடி வெகு தூரம் சென்றது. அங்கு ஒரு வேடன் வைத்த வலையில் எதிர்பாராத விதமாக அது சிக்கிக் கொண்டது. மான் பயந்து போய் உதவிக்காக சத்தமிட்டது. மான் வராததால் கவலைப்பட்ட மற்ற நண்பர்கள் மான் இருக்குமிடம் தேடி செல்ல தீர்மானித்தனர். உடனே காகம் பறந்து சென்று காடு முழுவதும் தேடியது. வலையில் மான் சிக்கியிருப்பதை அது கண்டது. காகம் விரைவாக திரும்பி வந்து மற்ற நண்பர்களிடம் நடந்ததை சொன்னது. நண்பர்கள் அனைவரும் மானை காப்பாற்ற ஒரு திட்டம் தீட்டினர். ஆமை மெதுவாகவே செல்ல முடியும் என்பதால் அது புதருக்குள் மறைந்து தயாராக நின்றது. காகம் வேடனின் வருகையை தூரத்தில் இருந்து கவனித்துக் கொண்டது. எலி வேகமாக சென்று தனது கூர்மையான பற்களால் வலையின் நூல்களையெல்லாம் கடித்து அறுக்கத் தொடங்கியது. சரியாக அந்த நேரத்தில் வேடன் வலையை எடுத்து செல்ல அங்கே வந்தான். காகம் சத்தம் போட்டு மற்ற நண்பர்களை எச்சரித்தது. வேடன் வருகிறான், வேகமாக இருங்கள். எலி கடைசி நூலையும் அறுத்தது. வலையிலிருந்து வெளியேறிய வான் காற்றாய் பறந்து காட்டுக்குள் ஓடியது. காகம் மரத்தில் ஏறி மறைந்தது. எலி அருகிலிருந்த பொந்துக்குள் நுழைந்தது. வேடன் வந்து பார்க்கும்போது வலை அறுந்து மான் தப்பி சென்றிருப்பதைக் கண்டு ஏமாற்றமடைந்தான். அவன் கோபத்துடன் சுற்றி பார்க்கும்போது அங்கிருந்த ஆமை மட்டும் மெதுவாக புதருக்குள் ஊர்ந்து செல்ல முயன்றது. வேடன் எளிதாக ஆமையை பிடித்து அதை தனது பையில் போட்டான். வேடன் ஆமையை தூக்கி செல்வதைக் கண்ட நண்பர்களுக்கு துக்கம் தாங்கவில்லை. இம்முறையும் நண்பர்கள் மூவரும் ஆமையை காப்பாற்ற ஒரு தந்திரமான திட்டம் தீட்டினர். மான் வேடன் போகுமிடத்தில் அவன் கண்ணில் படும்படி சிறிது தூரத்தில் இறந்தது போல நடித்தது. காகம் மானின் அருகில் அமர்ந்து அது செத்துவிட்டது போல சத்தம் எழுப்பியது. மானை பார்த்த வேடனுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஆமையை பிடித்துவிட்டேன், இப்போது மானம் கிடைத்துவிட்டது என்று நினைத்து ஆமை இருந்த பையை தரையில் வைத்துவிட்டு மானை நோக்கி ஓடினான். வேடன் மானின் அருகில் வந்ததும் இனி நேரமில்லை என்று நினைத்த எலி உடனடியாக ஓடி சென்று பையின் நூலை கடித்து ஆமையை விடுவிட்டது. ஆமை உடனடியாக அங்கிருந்த குளத்தில் குதித்தது. மான் வேடன் அருகில் வந்ததும் துள்ளி எழுந்து ஓடியது. காகம் சிரித்தபடி பறந்தது. வேடன் ஏமாற்றமடைந்து இந்த காட்டில் ஏதோ மந்திர சக்தி இருக்கிறது என்று நினைத்து வெறுங்கையுடன் திரும்பிச் சென்றான். நான்கு நண்பர்களும் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். நீதி: ஒற்றுமையே பலம். ஆபத்தில் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவ புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும்.